நான் இன்றைக்கு உங்களுக்கு kaju halwa செய்து காட்ட போகிறேன். இது வந்து கஜு, மற்ற நெய், சீனி, கருப்பு எள்ளு, வெள்ளி எள்ளு, மற்ற ஏலக்காய், இதோட பாலும் சேர்த்து செய்ய போகிறோம். செய்கிற முறையை பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஜுவை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணியும் இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இனி எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். நல்லா பட்டை அரைச்சி வச்சிருக்கு. இந்த கஜுவை இதுக்க போட்டு இதோட இந்த பாலையும் விட்டு நல்லா கரைக்கணும். 250 கிராம் கஜுவுக்கு 200 மில்லி பால் விட்டுருக்கேன். நல்லா கரைச்செடுக்கணும். பார்த்தீங்கன்னா மெல்லிய நெருப்பில் விட்டு இதை வடிவாக கலந்து எடுத்துட்டேன். இந்த கலர் பவுடரையும் சேர்த்து இதோட நெய்யை விட்டு நல்லா நெருப்பை நல்லா குறைவாக விடணும். விட்டுட்டு நல்லா கிண்டி கொண்டு இருக்கணும். நம்ம கை விடாமல் கிண்டி கொண்டு இருக்கணும். நல்லா கொதித்து வந்துட்டு அதுக்குள்ளே நான் சுகர், ப்ரௌன் சுகர் போடுறேன். அதுவும் ஒரு 250 கிராம் எடுத்து வச்சு அதுவும் போடுறேன். உங்களுக்கு சுகர் கொஞ்சம் குறைய வேணுமெண்டா குறைச்சும் போடலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா திக்காக வந்துட்டுது. இதுக்குள்ளே கொஞ்சம் கருப்பெள்ளு போடுறோம், கொஞ்சம் வெள்ளை எள்ளும் போடுறோம். கொஞ்சமாக போடலாம், நிறைய போட தேவையில்லை. ஒரு அரை தேக்கரண்டி போட்டால் போதும். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போடுவோம். இறுகும் வரையும் கிண்டணும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் அதுக்குள்ளே போடுவோம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் அப்படியே வேறு மட்டும் கிண்டணும். 15 நிமிஷமாவது அதை கிண்டினா தான் எங்களுக்கு நல்ல அல்வா வரும். இதை பார்த்தீங்கன்னா நல்ல உருண்டு வந்துட்டு இது நல்ல பதமாக இருக்குது. இனி நாங்கள் இறக்குவோம். பார்த்தீங்கன்னா இதை இதுக்குள்ளே போட்டு இதுக்கு மேலே நான் எள்ளு தூவி இருக்கிறேன். கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் தூவி இருக்கிறேன். சாப்பிடும்போது சுவையாகவும் இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும். இது நாங்கள் நல்லா ஆறினோன்னா வெட்டுவோம். நல்லா இது நல்லா ஆறிட்டு இதை இனி நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். இறுகி நல்ல இதாக இருக்குது. இனி இதை வெட்டி எடுப்போம்.